ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவில் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிரிக்லேயே கட்டின மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அதுலேயும் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல எம்பிரிக்கில் கட்டின அப்பார்ட்மெண்ட்டு அங்கே தான் நான் இருக்கிறேன். இப்போ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, m brick வந்து கேரளாவிலையும் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலையுமே வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த எம்பிரிக்கோட உபயோகம் அதிகரிக்க காரணம் என்ன, எம்பிரிக்குக்கான ஏன் அதோட தகுதி என்ன, இதனால் எப்படி செலவு மிச்சமாகும் அப்படிங்கிறத பற்றி அந்த கம்பெனியோட ஓனர் வந்து இங்கே இருக்கிறார். அவர்கிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சார் பாய்.
இப்போ நீங்கள் யார்? உங்கள் வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைப்.
நம்ம ரெண்டு பேரும் ஓனர்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, இது வீடியோல சொல்றதுக்காக சொல்றேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டு பேரும் ஓனர்ஸ். அது நம்ம கிளாசிக் m brick கூட m brick தான், மண் பிரிக்னு சொல்லுவேன்.
ம். அதுண்ணே.
நம்ம m brick தான் இதோட பேர்.
ம்.
நம்ம பிராண்ட் வந்து m brick. இது வந்து 8க்கு 6க்கு 12 சைஸ். இது வந்து கேரளாவில் இப்போ
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சைலண்ட் இல்லை.
மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் பெரிந்தல்மண்ணா ஊருக்கு பக்கம் அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கு. அரௌண்டு 25,000க்கு மேலே இதோட ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
ம்
இது பெரிய அப்பார்ட்மெண்ட். இதே மாதிரி 3 ப்ராஜெக்ட் வருது, வந்துட்டு இருக்கு. அதோட ஃபினிஷிங் ஃபர்ஸ்ட் அப்பார்ட்மெண்ட் தான். இது வந்து ஃபுல்லா நம்ம m brick கூட m brick யூஸ் பண்ணியிருக்கு. மொத்தமா நம்ம m brick தான் எல்லா இடத்துலும்.
ம். இப்போ இந்த m brick பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா நம்ம வெட்டுக்கல் கட்ட முடியாத, வெட்டுக்கல் வச்சு இப்போ தமிழ்நாட்டில் வீடு கட்ட முடியாமல் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று பொருளாக தான் இது இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா வெட்டுக்கல் வந்து இன்னைக்கு எடுத்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட ரூபாய் இருக்குது, அதே மாதிரி நிறைய செலவும் இருக்குது அதில்.
ஆமாம்,
அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல லாபம் தான்.
லாபம் தான். இது வந்து 6 செங்கலுக்கு ஒரு கல்லு தான் இதோட சைஸ்.
இதோட சைஸு.
6 செங்கல் வச்ச ஒரு கல்லு சைஸ்.
ம்.
அப்போ
அப்போ இதோட சைஸ் என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம்.
8க்கு 6க்கு 12, 8 இன்ச்சு உயரம், 6 இன்ச்சு அகலம், 12 இன்ச்சு நீளம்.
ஒரு கல்லோட சைஸு. ம்.
அப்படி வைக்கலாம்.
ஆ.
திருப்பி வச்சா 8 அகலம் கிட்டும், 6 ஹைட்டு கிடக்கும், நீளம் வந்து 12 இன்ச்சு.
ம்.
அது வந்து 6 செங்கலுக்கு ஒரு கல், அதுதான் சைஸ்.
ஓகே ஓகே. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு வீடு, 12,000 ஸ்கொயர் ஃபீட் வீடு.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி நம்ம அது வீடியோ எடுத்திருக்கோம், அதான் ஃபஸ்ட்டு வரும்.
ஆமாம் ஆமாம்
அது நம்மளோட classic brick இல் கல்லில் தான் வச்சு கட்டியிருக்காங்க.
ஆமாம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு 25,000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள அப்பார்ட்மெண்ட்டு.
ஆமாம் ஆமாம்
அதுவும் classic brick தான் வந்து கல் எடுத்து தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு காரணம் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அந்த காரணம் என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்களேன்.
காரணம் மெயின் ரீசன் என்னாச்சா, இது என்ஜினியர் ப்ராஜெக்ட் தான்.
ம்
என்ஜினியர் வந்து டெஸ்ட் பண்ணி அவர் கல்லோட ஸ்ட்ரென்த், கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட்டும் பண்ணியிருக்கு.
ம்
அதோட என்ஜினியரிங் காலேஜ் ரிசல்ட் வச்சுதான் இது இந்த பிரிக் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், அவர் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
அவரோட இந்த கல் வச்சு அவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், அதுக்கு அவர் அப்ரூவ் பண்ணி அவர் எடுத்திருக்கு.
ஆ
அவரு ஹாப்பி தான். அவர் இன்னைக்கு இல்லை, இங்க இடத்துல இல்லை, அவர் வேற ஊர்ல தான், அதனால வர முடியல.
ஃபோன் போட்டால் அவரோட வரவும் முடியல.
ஆமா ஆமா
இப்போ இந்த கல் இருக்குல்ல, இதோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து என்ன இருக்கும்?
ஆமா. 9.4 நியூட்டன் per average இருக்கு.
ஆவரேஜ் இருக்கு.
12.2 வரைக்கும் நமக்கு பாலக்காடு NSS engineering காலேஜில் கிடைச்சிருக்கு.
ஆ இருக்கு. அப்போ அது வந்து இது வந்து லோடு பேரிங்கில் கட்டுறதுக்கு G+1 வரைக்கும் கட்டுறதுக்கு வந்து தகுதியான கல். இதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா ஆமா
கேரளாவிலையும் இப்போ வந்து எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா.
அப்போது ம்
மெயினான இப்ப பாருங்க, நம்ம ரொம்ப ஃபீல் பண்ற ரொம்ப சூடுதான் உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமாம், சூடு.
அப்பதான் அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும்.
ஆ ஜில்லுன்னு இருக்கும்.
ஆஜில் அதுதான் மெயின் எஃபெக்ட்.
அதான் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கோடை காலத்தில் வந்து குளிராகவும் குளிர்காலத்தில் வந்து உள்ள வெது வெதுப்பாகவும் இருக்கும் அந்த கல். அதுக்காக தான் வந்து அதிகமாக வந்து நம்ம இந்த கல்லை வந்து இப்போ விரும்பி தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டாவது வந்து நம்மளோட கம்பெனி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்பரம்பில் இருக்குது. இந்த கல் தேவைப்படுறவங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். இது தயாரிக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டுக்கல் மண்ணில் 10:1 சிமெண்ட்டு போட்டு என்ன செய்கிறோம், நம்ம இந்த கல்லை வந்து நம்ம தயார் பண்ணுறோம். இந்த தயாரிப்போட வீடியோ ஒன்று நம்ம பழையது இருக்குது, முன்னாடி எடுத்தது இருக்கு. அந்த வீடியோவில் வந்து இந்த கல் மேலே ஒரு JCB ஏற்றி காமிச்சிருப்போம். அதே மாதிரி ஒரு வீலில் வச்சுருப்போம். அந்த மாதிரி நிறைய நம்ம செஞ்சுருக்கிறோம். அந்த வீடியோ வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கவும் செய்வோம்.
ஆமா, ஓகே,
அது தெளிவாக இருக்கும். ஏன்னா அதையெல்லாம் திரும்ப திரும்ப பேசினோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும்.
லெங்தா போகும்.
அதனால் வந்து சுருக்கமாக நாம் இதில் சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அப்போ இதில் வேற வந்து நம்ம உள்ளுக்கு
இது வந்து பார்க்கலாம். நமக்கு ஒரு 6 அப்பார்ட்மெண்ட் ரூம்ஸ் இருக்கு. எல்லாம் 2 பெட்ரூம் ரூம்ஸ் தான்.
2 பெட்ரூமு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, EMSன்னு சொல்லி MES ஆஸ்பத்திரி.
MES.
அவங்களோட ஸ்டாஃபு, இந்த மாதிரி டாக்டரு, இவங்களுக்கு தான் வந்து இதை என்ன செய்கிறாங்க மெயினாக வந்து நமக்கு கட்டியிருக்காங்க.
ஆமா.
இது பார்த்தீங்கன்னா வந்து பார்ட்டிஷன் வால் 8 இன்ச்சு உயரம், அகலத்தை வந்து 6 இன்ச்சாக வச்சுட்டாங்க. இப்போ இந்த இடத்துக்கு அது போதும் ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது வந்து சோவாது. அதனால் வந்து 8 இன்ச்சு அகலமாகவும் 6 இன்ச்சு உயரமாகவும் கல்லை வந்து படுக்க வச்சுருக்காங்க. இதில் வந்து நிறையா பேர் கேட்பீங்க, இந்த கல்லை வந்து நம்ம கட்டணும்னா அந்த கன்சீல்டு ஒயரிங்க்கு வந்து காடி எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து மிஷினில் கட் பண்ணி இந்த மாதிரி பைப்பு கன்சீல்டு ஒயரிங்க்காக இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு போர்டெலாம் பாருங்க, இது எல்லாமே வந்து தாராளமாக நம்ம செங்கல்ல எப்படி ஒயரிங் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த இதை பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த கல்லில் வந்து சிமெண்ட் ஒட்டுமாங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இது வந்து இதே கல்லில் வந்து நம்ம பிளாஸ்டர் பூச்சி வேலை பார்த்தது தான் தாராளமாக ஒட்டி இருக்கு. இந்த பூச்சி வேலையுமே வந்து இந்த பூச்சி வேலை பார்க்காம நேராக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஜிப்சம் பிளாஸ்டரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வால் புட்டி பட்டி பார்த்துக்கலாம்.
புட்டி பட்டி பட்டி
எது வேணுமாலும் நம்ம பண்ணிக்கலாம், டைரெக்டாக பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரிப் உள்ள மாதிரி இந்த கல்லை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ வெளியே நிற்கிறத விட நம்ம உள்ளே நிற்கிறப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணோட இயற்கையான ஒரு குணமே வந்து கூலிங் கொடுக்கும். இப்போ உள்ளே வந்தோடனே எனக்கெல்லாம் வேர்க்கிறதே வேர்ப்பு நின்று போச்சு.
ஆமா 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 ஆமா
வேர்வை வந்து என்ன ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக நின்று போயிடுச்சு. அப்போ பழங்கால முறையில் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த எம்பிரிக்கை வந்து என்ன செய்யலாம், தாராளமாக செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இது எந்த அளவுக்கு உறுதி உள்ளது அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம வந்து லிங்க் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம் அதோட லிங்கை.
தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப சூடு இல்ல இதுதான்.
ஆமாம்,
அவுட்ரு வந்து ஒரு 40, 44 degree, 50 degree வரைக்கும் வரும், வெயில் இருக்கும்.
வெயில் இருக்கும். ம்
ஆனா வீட்டுக்கு உள்ள இன்னர் வந்து பார்க்கும்போது அது கம்மியா இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு அதோட வீட்டுக்குள்ள நம்ம சூடு புழுங்குல ஒரு ஹியூமிடிட்டி வந்து ரொம்ப அது இருக்காது.
அதான்.
அது கேரண்டி தான், இருக்கவே இருக்காது.
இருக்கவே இருக்கவே இருக்காது.
ஏசி வைக்கிறதுக்கு தேவையில்லைன்னு சொல்லுவேன்.
ஃபேன் இருந்தால் போதும், ஏசி வைக்கிறதுக்கு தேவையில்லை.
ஆ
இப்போ இது வந்து நான் பேரே சொல்கிறேன் பாருங்களேன். தமிழ்நாட்டில் தெய்வ சிகாமணி பெருந்துறை அவர் வந்து இந்த கல்லை வாங்கி வீடு கட்டியிருக்காரு.
ஆ
அதே மாதிரி திருச்செங்கோடுல வந்து சதீஷ் அப்படிங்கிறவர் இதை வீடு கட்டியிருக்காரு. அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர் வந்து மோகன்ராஜ் அப்படிங்கிறவரும் இந்த கல்லை வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. தஞ்சாவூர்ல நிதிஷ்குமார் அவரும் இந்த கல்லை வாங்கி வீடு கட்டியிருக்காரு. இவங்களோட நம்பர்லாம் நீங்க தேவைன்னா எனக்கு வந்து நீங்க கேளுங்க, நான் தாரேன். இல்லை அதே மாதிரி இந்த கல் வந்து classic brickல நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ ரெண்டு பேருமே நாங்கள் எல்லாருமே வந்து பார்ட்னர் தான்.
ஆமா ஆமா,
ஆமாம், இந்த எண்ணம் ஒன்று இருக்கும் உங்ககிட்ட, இவர் வந்து விளம்பரம் பண்றாரு, யூடியூப் ஆச்சே விளம்பரம் பண்றாரு, அப்ப இவர்கிட்ட போட்டா ரேட்டு கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ அவருக்கெல்லாம் பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
அப்படி ஒண்ணு
அவங்க வந்து லோடிங்கு மேனுஃபேக்சரிங்கு இந்த டிபார்ட்மெண்ட் அவங்க பார்த்துக்கிறாங்க, மார்க்கெட்டிங்கை வந்து நம்ம பார்த்துக்கிறோம்.
நமக்கு வேற. ஆமா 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 ஆமா. மார்க்கெட்டிங் நீங்க
அதனால தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கே தொடர்பு கொண்டு நம்மகிட்டே லொக்கேஷன் அனுப்பி நம்மளே என்ன செய்வோம், எல்லாம் செஞ்சுட்டு அதை வந்து இவங்க கிட்ட தான் தருவோம், லோடிங் பண்ண சொல்லி.
ஆ ஆமா. நம்ம கஸ்டமருக்கு கரெக்ட் டெலிவரி, கரெக்ட் டைம்னு அவருக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குவேன்.
ஆ ஆ ஆ
அது கரெக்ட் லோட் பண்ணி எல்லாம் கரெக்டா கவுண்ட் பண்ணி கரெக்டா அங்க வந்து சேரும் நம்ம அவரோட வீட்டு வாசலுக்கு முன்னாடி.
ம் ஆமாம், அது உங்கள் வீட்டுக்கு குறித்த நேரத்தில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் பண்ணணும்.
அது அன்லோடிங் மட்டும் அவர் பண்ணி போதும்.
ஆமாம், இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் 35 ரூபா ஒரு கல்லோட விலை. அப்புறம் உங்கள் லொக்கேஷனுக்கு உள்ள வாடகை, நீங்கள் வண்டி அனுப்புனாலும் என்ன செஞ்சிருவோம், 35 ரூபாய்க்கு நம்ம லோடிங் பண்ணி பில்லு போட்டு கொடுத்துருவோம்.
35 ரூபாய்க்கு லோடு பண்ணி. ஆமா
நம்மளை அனுப்ப சொன்னீங்கன்னா அதுக்குள்ள வண்டி வாடகை வந்து தந்துடுவோம், உங்ககிட்ட வாங்கிக்குவோம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் மேசன் ஸ்கில்டு லேபர்லாம் தேவையில்லை.
செங்கல் கட்டுற, ஆலோ பிளாக் கல் கட்டுற, சாலிட் பிரிக்கு வேலை பார்க்குற எல்லாம் சாதாரண மேசன் என்ன செஞ்சிடலாம், கட்டிடலாம்.
யாருக்கும் பண்ணலாம், அவருக்கு ஈஸியாக இருக்கும்.
அது மாதிரி 6 செங்கலுக்கு ஆகிற சிமெண்ட்டை போல இந்த ஒரு கல்லுக்கு ஆகவே ஆகாது. செலவு கம்மியாக காரணம், ஒரு செங்கல் இங்கே இருக்குது, ஒரு செங்கல் இங்கே இருக்குன்னா நமக்கு கலவை வந்து சிமெண்ட் எம்சாண்டோட செலவு கூடுதல் வரும். இது வந்து 30% வந்து கண்டிப்பாக சேவ் ஆகும். அதான் காரணம், சொல்ல காரணம் அதுதான்.
ஆமாம், கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ரொம்ப கம்மியாயிடும்.
ரெண்டாவது கம்மியாயிரும், 3ல் ஒரு பங்கு குறைஞ்சிக்கும். அதே மாதிரி அது செலவும் வந்து எல்லாம் குறைஞ்சிரும் இல்லை? வேற ஒன்று அவ முடிச்சுக்கலாமா?
ஆமாம், கரெக்ட். ஆ, முடிச்சிடலாம். ஓகே.
அப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.